It's about சினிமாவில் இந்த எப்படின்னு நினச்சி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8 கண்டஸ்டண்ட்டான VJ Vishal வந்து பார்த்திங்கன்னா அந்த பிக் பாஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைவில் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஃபேன்ஸ் கூட வந்து ஒரு இன்ட்ராக்ஷன் மாதிரி வந்து அவர் பண்ணார். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி கூட தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எங்கள் அப்பா அம்மா இன்றைக்கி வந்து ஃபாதர்ஸ் டே அப்படிங்கிறனால எங்கள் அப்பா கூட இங்கே தான் இருக்கார். ஸோ அவங்க கூட தான் வந்து நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா அவங்க ஃபேன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலாக ஒரு விஷயம் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி வந்து நீங்கள் எனக்கு வந்து எந்த ஒரு தருணத்துலேயும் வந்து என்னை விட்டு கொடுக்காம எல்லா டைமும் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிங்க. பிக் பாஸ்லேயே ஆகட்டும், அதுக்கு முன்னாடி பாக்கியலட்சுமி சீரியலில் இருந்தப்போ ஆகட்டும், ஸோ எல்லா டைமும் வந்து எனக்கு ஒரு நல்ல சப்போர்ட் வந்து நீங்கள் கொடுத்துட்டே இருக்கீங்க. ஸோ என்ன தான் கான்ட்ரவர்சி, சண்டைகள், நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்தாலும் அதுக்கு எல்லா டைமும் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக வந்து இருந்திருக்கீங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நிறைய பேர் நான் அதை பார்த்தேன், எனக்காக ஃபேன்ஸ் பேஜ் க்ரியேட் பண்ணி அதில் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுறது, அது ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடுச்சு, அந்த பேஜ் போயிடுச்சு அப்படின்னா ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தேன். ஸோ நான் உங்கள் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறது ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான். ஸோ நீங்கள் வந்து அப்படி ஒரு ஃபேன் பேஜ் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் வந்து ஜஸ்ட் உங்கள் ஐடியை வச்சு நீங்கள் என்ன பார்க்குறீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். திட்டுறதுனாலும் திட்டுங்க, எனக்கு கமெண்ட் பண்ணுறதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன பண்ணாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் வந்து அதை வச்சு அதுலேருந்து யாராவது தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்க, இல்லைனா அது டிசேபிள் ஆகிடுச்சு, யாராவது ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் எதுவுமே வந்து கன்சிடர் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் எல்லாருமே வந்து அதெல்லாம் விட்டுட்டு படிக்கணும். ஸோ எனக்கு படிக்கிறது தான் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ஸ்டடீஸில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா VJ Vishal வந்து ஷார்ட்டாக வந்து சொல்லியிருந்தார். ஸோ லைவ் வந்து அப்பப்போ கட்டாயி கட்டாயி வந்தனால வந்து அவர் நிறைய விஷயங்கள் கவர் பண்ண முடியல. ஸோ இதுதான் ஹைலைட்டாக வந்து அவர் அந்த லைவில் வந்து சொன்ன விஷயங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.